சாயங்காலம் இருக்கிறது எயிட் ஓ கிளாக் அந்த ஈவினிங். போதில் விடிய காலையில் நடக்கிற மங்கள ஆரத்திக்கு உண்டான அத்துணை பொருள்களும் நைவேத்திய பொருள்களும் அந்த எட்டு மணி சம்பவங்களே புறப்பட்டு போயிடும். ஏன்னா விடிய காலையில முதல்ல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோமா, செக்யூரிட்டி, சேஃப்டி பேசிஸ், அப்புறம் வந்து நம்ம நிறைய பொருள்களை எடுத்துட்டு போறோம். நம்ம மங்கள வாத்தியம்லாம் பண்ணி கொண்டுட்டு போகும்போது மற்றவர்களுக்கு அதனால வந்து நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை என்ன பண்ணிட்டோம்னா எயிட் ஓ கிளாக் சம்போட சேர்த்து அனுப்பிச்சிடறோம். நம்ம டெய்லி மூன்று கால பூஜைக்கு ஒரு வேளைக்கு நூத்தி ஐம்பது கிராம் சந்தனம் அபிஷேகத்துக்கு அனுப்புறோம். அந்த சந்தனத்தை நம்ம வந்து இங்க லோக்கல்லையோ இல்ல தமிழ்நாட்டுல லோக்கல்லையோ அண்ணா ஸ்டோர்ல வாங்கல. நம்ம வந்து தமிழ்நாடு வனத்துறையிலிருந்து ஒரு கிலோ முப்பதாயிரம் ரூபாய் original number one quality. Size பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு எட்டு இன்ச்சு கிரத்து இருக்கும், இல்லைன்னா ஒரு ஏழு இன்ச்சு கிரத்து இருக்கும். கணம் ஒரு கிலோ முப்பதாயிரம் ரூபாய், பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, ஒரு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஒரு கிலோவோட காஸ்ட். திருப்பி அங்கிருந்து கொண்டாந்தது, சத்தியமங்கலத்திலேருந்து காரைக்குடிக்கு எடுத்துட்டு போனது எல்லாம் செலவு பார்த்தோம்னா ஒரு கிலோ ரஃப்லி அபவுட் முப்பத்தையாயிரம் ரூபாய். டெய்லி நானூத்தி ஐம்பது கிராம் போகுது மூணு கால பூஜைக்கு. அதை கரெக்டாக நானூத்தி ஐம்பது கிராம் வர்றதுல ஒரு கிண்ணம் இருக்கு, மேபி ஃபிஃப்டி கிராம்ஸ் கூட இருக்கலாம். அரை கிலோ சந்தனம் நம்ம அனுப்புகிறோம். அதோட காஸ்ட் மட்டுமே பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு கிலோ சந்தனத்துடைய காஸ்ட் மட்டும் முப்பத்தையாயிரம் ரூபாயில சரிபாதி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதை முழுமையாக கடந்த இரண்டு வருடங்களாக பூலாங்குறிச்சியை சார்ந்த அபிராமி மெகாமால் நிர்வாக இயக்குனர் அபிராமி ராமநாதன் அண்ணன், நல்லம்மை ராமநாதன் ஆட்சி அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்பான்சர் செய்கிறாங்க. அதற்கு முன்பாக தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் குடும்பத்தார்கள் காரைக்குடியை சார்ந்தவர்கள் ஸ்பான்சர் செய்துட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க பண்றாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த சந்தனத்தை என்ன பண்ணுவோம்னா அரைப்போம், கையால் வச்சு தேய்ப்போம். நேற்று ஒருத்தர் காமிச்சோம் இல்லையா, அவரு என்ன இன்னைக்கு வந்தார், பேர் என்ன, அவர் பேர் என்ன, மோகன்ஜி. அவர் தான் கையால வச்சு தேய்ப்பாரு. தேய்ச்சதுக்கு அப்புறம் இதுதான் கடைசியா மிச்சமாகிற அந்த பீஸ். இதை பிடிக்க முடியாது. இதை பிடிச்சி அரைச்சோம் அப்படின்னா நம்ம விரல்லாம் சேர்ந்து அரைச்சிடும். அந்த மாதிரி உள்ள சந்தனக்கட்டைகளை இந்த மாதிரி உள்ள சுப நிகழ்ச்சிகள்ல நம்ம வந்து மங்கள பொருள்கள் ஏலமாக விடுறோம். இத இதோடைய நோக்கம் என்னன்னா, இதை ஐம்பத்தி ரெண்டு கிராம் வெயிட் போட்டு வச்சிருக்கோம், எழுதியிருக்கோம். இது ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிராம். இதுக்கு மேல இதை தேய்க்க முடியாது. விஸ்வநாதருக்கு கொண்டு செல்கிற சந்தனம். இதை நீங்க வாங்கி அதோட ஒரு மாமா பட்டு, ஒரு பிளாஸ்டிக் ட்ரே, விபூதி பிரசாதம். இதை வாங்கி உங்களுடைய இல்லங்கள்ல இருக்க பூஜை அறைகள்ல வைங்க, சுபிட்சமா இருக்கும். நிறைய பேர் எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த சந்தனக்கட்டைகளை. அவருடைய ஃபீட்பேக் எல்லாம் they're all feeling very happy அப்படிங்கிறது தான். சத்திரத்தின் விலை ஒரு ரூபாய்,
ஐநூற்றி ஒரு ரூபா.
ஐநூத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஒரு ரூபாய். இதுல இருக்கிறதே நூத்தி நாலு கிராம் இருக்கு, நீங்க கணக்கு பண்ணிக்கங்க. ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய், ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய். என்ன நிறைந்ததா அது ப்ரொஃபசர்? நிறைந்ததா என்ன இருக்கா? நிறைந்தது. ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம். நிறைந்த சந்தனக்கட்டை நம்ம காசி விஸ்வேஸ்வருக்கு அரைத்து எடுத்து செல்லப்பட்டதில் அந்த நிறைவான பகுதி இது. ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் ரெண்டு தரம்,
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய், மூவாயிரத்தி ஒரு ரூபாய். நிறைந்த சந்தனக்கட்டைகள் மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ரெண்டு தரம்,
மூவாயிரத்தி ஐநூற்றி ஒன்று.
மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், நாலாயிரத்தி ஒரு சொந்தமான நாடு இந்தியா, சொந்தமான நாடு இந்தியா.
ஐநூற்றி ஒன்று.
ஆனா இதை வந்து அமெரிக்கா சொந்தம் கொண்டாடுது. நிறைந்த மஞ்சள் ஏழாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு, ஏழாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம். பார்வதி ஆட்சி, பார்வதி ஆட்சி பேசுறாங்க, சொல்லுங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேசுறாங்க, சொல்லுங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேசுங்க. ஏழாயிரத்தி ஒரு ரூபாய் ரெண்டு தரம், ஏழாயிரத்தி ஒரு ரூபாய் ஏழாயிரத்தி ஒரு ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்கும், மங்களகரமாக நடக்கும். உங்க பிள்ளைகளுக்கு, பிள்ளை குட்டிகளுக்கு கல்யாணம் நடக்கணும், பேரம்பேத்திகளுக்கு திருமணம் நடக்கணும்னா மஞ்சள் எடுங்க. இது போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் எடுங்க, சால சிறந்தது. டாக்டர் எட்டாயிரத்தி ஒன்னா, எட்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ஒரு ரூபாய் ஒரு தரம், எட்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், எட்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம். வாங்க டாக்டர், ஆட்சியை கூட்டிட்டு வாங்க. விசாலாட்சிக்கு அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ சொல்லுங்க.
என்ன கொடுக்க முடியுமோ கொடுக்காச்சு. விசாலாட்சி கேட்குறேன்,
ஆட்சிக்கு
விசாலாட்சியை கேட்போமா? விசாலாட்சியை கேட்கிறோம்.
அண்ணே கூப்
இது நீங்க ஆட்சிக்கு
விசாலாட்சியை கேட்போமா? விசாலாட்சியை கேட்கிறோம்.
கண்டரமாணிக்கத்தை சேர்ந்தவர்கள் நாச்சியப்பன் அவர்கள் is a scientist. இவங்களை solar Nachiappan, solar solar Nachiappan, solar Nachiappan நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. வேற யாரும் இல்ல, சாட்சாத் இந்த பெருமாள் தான்.
இல்லை இல்லை அங்கே.
அவருடைய அன்பு மனைவி சாந்தி ஆட்சி அவர்கள். இவர்களும் பிறந்தது கணக்கம், வாக்கப்பட்டதும் கண்டரமாணிக்கம். நான் அவங்கள பார்த்து கேட்டேன், ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்களான்னு கேட்டேன். ஏன்னா ஒரே ஊரா இருக்காங்களே, பிடித்ததுல பண்ணி இல்ல இல்ல அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்காவில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நியூ ஜெர்சி மாநிலத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அற்புதமான மனிதர். காசியிலே நாம் கட்டிக் கொண்டிருக்கின்ற புதிய சத்திரத்திற்கு அமெரிக்காவிலிருந்து சற்று ஏறத்தாழ முப்பது கிடைச்சிருக்கு. அந்த ஏழரை கோடி ரூபாய் கிடைக்கிறதுக்கு அந்த ஏழரை கோடி ரூபாய் கிடைக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தவர்கள் டாக்டர் நாச்சியப்பண்ணன் அவர்களும் சாந்தி ஆட்சி. ஆட்சி போன் எடுத்தாங்க, ஆட்சி போன் எடுத்தாங்கன்னா வைக்க மாட்டாங்க. இல்லைன்னா கிருப வீரப்பன் பேசுவாங்க, இல்லைன்னா முத்தையார்கிட்ட பேசுவாங்க. ஆட்சிக்கு வயசு நேரம் தொண்ணூறுன்னு நினைக்கிறேன் இருக்காங்க. உள்ள போய் எல்லாரும் விசாலாட்சியை பார்த்தோம். தங்க விசாலாட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் செய்யப்பட்ட தங்க விசாலாட்சி. வெயிட் நேற்று சொன்னாங்க ஒன்பது கிலோன்னு சொன்னாங்க. விசாலாட்சி அணிந்திருக்கின்ற வைர கண்டசரம், கழுத்திரு, வைர காப்பு, வைர தோடு, வைர மூக்குத்தி எல்லாமே ஆட்சி பண்ணது. ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. ஆட்சி கேட்டுச்சா? இல்ல நல்லா சொல்லுங்க, உங்களுக்கு கேட்டுச்சா கேட்கலையா?
கேக்குது.
எல்லாரும் கை தட்டுங்க. கேட்டுச்சா?
ஆ கேக்குது.
இப்ப விசாலாட்சி என்ன கேட்கிறான்னு நீங்க கேட்டிய.
ஆ
விசாலாட்சிக்கு இன்னும் கேட்கல, தனியா போய் காதுல சொல்றான்.
இல்ல, நான் சொன்னேன், எனக்கு எங்க சொல்லிட்டா.
உங்க சொல்லிட்டாளா?
ஆமா,
சொன்னதை பெருசா சொல்லியிருக்காளா சின்னமா சொல்லியிருக்காளா?
கால் கொலுசு பண்ணுமா.
சரி, நல்லா அருமையா செஞ்சு கொடுங்க ஆச்சி.
அது ஒண்ணுதான் செய்யல.
இப்ப வீடியோல காமிக்க சொன்ன அண்ணன் நான் ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க காமிப்பாங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
ஆ,
கொலுசு காலை பாத்துக்கோங்க. என்ன தங்கத்துல செஞ்சு கொடுக்க போறீங்களா வைரத்துல செஞ்சு கொடுக்க போறீங்களா?
என் மனசு எப்படி சொல்றதோ அப்படி சொல்றேன்.
ஆச்சி உங்க மனசு, அதான் விசாலாட்சி எங்களோட உங்களோட தான் ரொம்ப கிளையா இருக்கா?
தங்க கொலுசு. ஹலோ
ஆஹ் சொல்லுங்க, கேக்குது கேக்குது கேக்குது.
ஹலோ, தங்க கொலுசு பண்ணணும்னு கேட்கறான்.
அதான் கொலுசு நீங்க பண்ணி கொடுங்க, அண்ணன் வீடியோல காமிப்பாங்க.
அதாவது ஆட்சிக்கு வயசு தொண்ணூறு, ஆர்வம் ஜாஸ்தி. நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல, சின்ன பிள்ளைகள இப்ப பேசினாலும் ஆட்சி அறுபது வயசெல்லாம் இல்ல, தொண்ணூறு. கோட்டையூர், கோட்டையூர் எனக்கு தெரியலையே. ஆமா, என்கிட்ட பேசி நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. போன் எடுத்தா வைக்க மாட்டாங்க ஆட்சி. ஆமா, வெகு நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்களும் மைக் எடுத்தா வைக்க மாட்டீங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான ஆட்சி.
அண்ணே
ஆட்சி, நான் அந்த வீடியோ கால்ல வர்றேன், வீடியோ கால்ல வர்றேன். நான் தெரியலா உங்களுக்கு? இப்ப வருதா? ஏ, வீடியோ தொட்டா தானே. ஆ, வந்துட்டு எல்லாரும் உங்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறாங்க. இவெல்லாம் பார்வதி ஆட்சி. ஆட்சிக்கு வயசு எண்பது, வச்சிருக்கிற போன் ஆப்பிள் போன். இந்த ஏப்ப சாப்ப சப்பையெல்லாம் வச்சுக்கிற பழக்கம் கிடையாது. Only Apple phone, smart watch. ஆமா, கரகரன்னு பம்பர கட்ட மாதிரி இருக்கா ஆட்சி. ஆட்சி எல்லாரும் உங்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறாங்க. இருங்க இருங்க, சொல்லுங்கப்பா, பேசு.
வணக்கம்
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. விசாலாட்சியை பாருங்க நீங்க. விசாலாட்சி
விசாலாட்சி இருக்குல்ல, விசாலாட்சி இருக்குல்ல,
ஆட்சி ஆட்சி சின்ன பிள்ளையா இருந்துச்சுன்னா அதோட கூட்டி கொண்டு போய் விசாலாட்சியை காமி.
இல்ல விசாலாட்சி எல்லாருக்குமே அவர் நம்ம விசாலாட்சி
நீங்க எல்லாம் பதினேழு பதினேழு வயசுல கொத்தவா இருக்கிய, தொண்ணூறு வயசுல ஒரு ஆட்சி எப்படி சுறுசுறுப்பா இருக்குங்கிறதுக்கு ஆட்சியை பார்க்கணும். ஒரு முதலாளி ஆட்சி
ஆறுபடை முருகனும் பெசன்ட் நகர் தான் இருக்கு.
பெசன்ட் நகர்ல தான் இருக்க ஆறுபடை முருகன். அந்த கோவிலை கட்டினா ஆட்சி இந்த குடும்பத்தார்கள் தான் ஆட்சி வந்து விசநகர்ல வீடு இருக்கு. அதனால அடுத்த தடவை போகும்போது பாருங்க. வரலாற்று சிறப்புமிக்க நமது சத்திரத்தில் நடைபெறுகின்ற ஏலத்திலே, மங்கள பொருட்கள் ஏலத்திலே அடுத்ததாக வெள்ளியிலான வீடு, சின்ன வீடு, மாமப்பட்டு,
மாலை போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
ஒரு அருமையான போர்டு.
உள்ள ஜெயிலுக்கு வந்துட்டு இருக்காரு.
சத்திரத்தின் விலை ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஒரு ரூபாய், ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய்.
தூக்கி வச்சுட்டாங்க.
யாராவது உங்க பையனை வீடு கட்டணும்னா கண்ணை மூடி கட்டுங்க. இந்த வருஷமே வீடு கட்டிடலாம். அடுத்த வருஷம் மூவாயிரத்தி ஒரு ரூபாய், நாலாயிரத்தி ஒரு ரூபாய், ஐயாயிரத்தி ஒரு ரூபாய், ஏழாயிரத்தி ஒரு ரூபாய், ஒன்பது எட்டாயிரத்தி ஒரு ரூபாய், ஒன்பதாயிரத்தி ஒரு ரூபாய்.
பத்தாயிரத்தி ஒரு ரூபாய். ஆச்சு. எத்தனை இருக்கு?
ரெண்டு பேரும் பதினொன்று.
இன்னும் எத்தனை இருக்கு?
ஏ வீடா?
நிறைவடைய போவது இருபதாயிரத்தி ஒரு ரூபாய் மூன்று தரம். அனைவரும் கர ஒலி எடுத்து ஆரவாரம் செய்து கொள்கிறோம்.
ஏங்க என்னண்ணே இது ட்ரெயின்ல சாமான் கொண்டு வந்ததுங்க, நான் வெறும் இருபதாயிரத்துல விட்டுட்டேன். நான் எங்களுக்குள்ள மளிகை சாமான்ல ஒரு பகுதி அண்ணன் வேணுங்கிறக்காக எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தா. என்ன சாந்தி இதே நல்லா ஜோரா.
இருநூத்தி பத்து வருட பாரம்பரியம் மிக்க ஒரு அற்புதமான இந்த தளத்தில் நடைபெறுகின்ற சிவன் ராத்திரி மங்கள பொருட்கள் ஏலத்திலே அடுத்ததாக
இல்ல அது மஞ்சள் மங்கள மங்கள மஞ்சள்
ஏழு எலுமிச்சம்பழம், ஏழு எலுமிச்சம்பழம் இது ஒரு ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் பவுல் பிரசாதம். சந்திரத்தின் விலை ஒரு ரூபாய், ஒரு ரூபாய், ஐநூத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஏழு எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தோட மகிமையை சொல்றேன். எப்பவுமே இறைவனுக்கு தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சம்பழம் படைக்கிறோம், அர்ச்சனையில வைக்கிறோம். நிறைய பேருக்கு விவரம் தெரியாது இந்த மூன்றும் ஏன் வைக்கிறது அப்படின்னு. ஒரு செடிக்கு படைக்கிற இந்த மூணுல இருக்க விதையும் போட்டோம்னா என்ன ஆகாது, என்ன முளைக்காது. தேங்காய இறைவனுக்கு படைக்கிறோம். இதை கொண்டு போய் மண்ணுக்குள்ள வச்சு முளைக்க வச்சீங்கன்னா இது முளைக்காது. இது விதைதான், முளைக்காது. இதுக்குள்ளேயும் விதை இருக்கு. இந்த விதையை எடுத்து நீங்க மண்ணுக்குள்ள வச்சீங்கன்னா இந்த விதை என்ன ஆகாது, முளைக்காது. அதுக்கடுத்தது என்ன சொன்ன, வாழைப்பழம் சாப்பிடுறோம், உள்ள கருப்பு கருப்பா குட்டி குட்டி விதை இருக்கு. அந்த விதையை எடுத்து போட்டீங்கன்னா என்ன ஆகாது, முளைக்காது. அதனால இறைவனுக்கு படைக்கிறதுல எதுவுமே அவர்களுக்கு அதுல மறுபிறவி கிடையாது. நம்பர் ஒண்ணு. நம்பர் ரெண்டு, இந்த எலுமிச்சம்பழத்தோட மகிமை என்னன்னா, எலுமிச்சம்பழம் அழுகி போகாது. நீங்க வீட்லயோ கார்லயோ ரெஃப்ரிஜரேஷன் இல்லாம சும்மா வெளியில வச்சுட்டீங்கன்னா அப்படியே சுருங்கிக்கிட்டு தான் வருமே ஒழிய ராட்டன் ஆகாது. ஏன்னா இறைவனுக்கு படைக்கிற பொருளை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மகிமை வாய்ந்த பொருள். அண்ணா எவ்வளவு சொல்லியிருக்கு? இல்ல இல்ல ஆயிரத்தி ஐநூத்தி அண்ணா எவ்வளவு கேட்டோம்? ஆயிரத்தி ஆயிரத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. அதான் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு யாரோ சொன்னது ஞாபகம் இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு ஒரு தரம், ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் ரெண்டு தரம், ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் ரெண்டு தரம்.